ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், சின்ன வெங்காயத்தின் விலை அங்கு எந்த அளவிற்கு இருக்கின்றது? ஒரு கிலோ எவ்வளவு ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது? இதனால் வியாபாரிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? எந்தெந்த இடங்களிலிருந்து சின்ன வெங்காயம் வரத்து வருகின்றது சொல்லுங்க.
அதாவது மோகன், தென்காசி மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த மாவட்டமாகும். இங்கு வந்து நெல், வாழை, தென்னை, காய்கறி பயிர்கள் உள்ளிட்ட விவசாயம் வந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து இங்கு இந்த பகுதியில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் குறிப்பாக வந்து செங்கோட்டை, தென்காசி, கடையநல்லூர், ஆலங்குளம், சுரண்டை, கடையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து இந்த தென்மேற்கு பருவமழை துவங்கிய காலம் முதலிருந்து இந்த சின்ன வெங்காயம் நடவு என்பது செய்து தற்போது அந்த பகுதியில் வந்து தற்போது அறுவடை என்பது தொடர்ந்து நடந்து வருகிறது. அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையின் காரணமாகவும் இந்த சின்ன வெங்காயம் விளைச்சல் என்பது அதிக அளவு இருந்து வந்து அவர்கள் விவசாயிகளுக்கு வந்து அதிக மகசூல் கொடுத்ததால் வந்து ஆர்வமுடன் வந்து அவர்கள் வந்து பாவூர் சத்திரம் தினசரி சந்தைக்கு வந்து விற்பனைக்காக கொண்டு வருகிறார்கள். ஆனால் தற்போது அதிகப்படியான விவசாயிகள் வந்து ஒரே சமயத்தில் வந்து அறுவடை செய்து இங்கே வரக்கூடிய சமயத்தில் வந்து விலை என்பது முற்றிலுமாக வந்து குறைந்து வருகிறது. அதாவது குறிப்பாக ஒரு சில மாதங்களுக்கு முன்பு 80 ரூபாய், 90 ரூபாய், 110 ரூபாய் வரை விற்பனையான சின்ன வெங்காயம் தற்போது 15 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை மட்டுமே விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் வந்து விவசாயிகள் வந்து பெருமளவு ஒரு பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளனர். அவர்கள் கூறுகையில் கிட்டத்தட்ட ஒரு அது நடவு செய்து அதுக்கு மருந்து உள்ளிட்ட ஆள் சம்பளம் உள்ளிட்ட வகைக்கு மட்டுமே செலவு செய்த கணக்கின்படி பார்த்தால் 40 ரூபாய் முதல் அவர்கள் விற்பனை ஆனால் மட்டும்தான் அவர்கள் கட்டுப்படி ஆகும் என்று தெரிவிக்கின்றனர். மேலும் ஒரு சில விவசாயிகள் வந்து அந்த அச்சம்புதூர், இலத்தூர் உள்ளிட்ட அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து அந்த மூங்கில் மற்றும் வந்து ஓலை சீட்டுகளால் வந்து ஒரு 12 அடி உயரத்தில் வந்து ஒரு பந்தாடை அமைத்து தற்போது அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் வந்து இந்த விலை இல்லாத சமயங்களை வந்து அங்கு வந்து இருப்பு வைத்து விலை இருக்கக்கூடிய சமயத்தில் வந்து விற்பனைக்காக அவர்கள் வந்து அங்கு வந்து அந்த சின்ன வெங்காயத்தை முழுமையாக வந்து அங்கு வந்து இருப்பு வைத்து தற்போது அங்கு பாதுகாத்து வருகின்றனர். மேலும் தொடர்ந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து இந்த சின்ன வெங்காயம் வரத்து என்பது தொடர்ந்து அதிகரித்து வருவதால் இந்த விலை குறைந்து வருகிறது. மேலும் இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து கேரளாவில் வந்து ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதிகப்படியான காய்கறிகள் வந்து இந்த மார்க்கெட்டில் இருந்து கேரளாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும். அந்த சமயங்களில் இந்த சின்ன வெங்காயம் மற்றும் பல்லாரி மற்ற காய்கறிகள் வந்து விலை உயர்வது இயற்கையாக ஒன்றுதான். இந்த நிலையில் தற்போது இந்த சின்ன வெங்காயம் விலையும் வந்து அப்போது விலை உயரும் என விவசாயிகள் வந்து பெரும் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றார்கள். சின்ன வெங்காயம் அதாவது வந்து வெங்காயத்தை உரித்தால்தான் கண்களில் தண்ணீர் வரும் என்பார்கள். ஆனால் இங்குள்ள விவசாயிகள் தற்போது வெங்காயத்தை விளைய வைத்து தற்போது விலை இல்லாததால் அவர்கள் வந்து பெருமளவு துயரத்தில் இருந்து வருகின்றனர். அதனால் ஒரு கிலோ வந்து 40 ரூபாய் முதல் 45 வரை விற்றால் மட்டுமே தங்களுக்கு கட்டுப்படி ஆகும் என்று தெரிவிக்கின்றனர். தற்போது இந்த விலை குறைவால் அவர்கள் வந்து பெரும் ஒரு இன்னலுக்கு ஆளாகி தற்போது ஒரு சில பகுதிகளில் வந்து அந்த சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரியான பந்தாடை அமைத்து தற்போது அது பாதுகாத்து வருகின்றனர். மோகன்.
ராஜன், வெங்காய வரத்து அதிகரிப்பால், விளைச்சல் அதிகரிப்பால் விலை வீழ்ச்சி அடைந்திருப்பதா சொன்னீங்க. 80 ரூபாய் வரை வித்துட்டு இருந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் இப்போ 20 ரூபாய் 15 ரூபாய் அப்படின்னு மாறி இருக்கிற சூழல்ல மாற்று ஏற்பாடா அங்கேயே இருப்பு வைத்து விலை அதிகரிக்கும் பொழுது விற்பதாகவும் சொன்னீங்க. வேறு ஏதாவது வாய்ப்புகளை அரசாங்கம் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுமா? இப்போ வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க? வேறு என்ன மாதிரியான மாற்று ஏற்பாடுகளை விவசாயிகள் முன்வைக்கிறாங்க, கோரிக்கையா முன்வைக்கிறாங்க?
அதாவது மோகன், இங்கு வந்து பாவூர்சத்திரம் பகுதியில் வந்து குளிர்சாதன கிட்டங்கி இருக்கிறது. ஆனால் வந்து இங்கு விளையக்கூடிய வெங்காயம் வந்து ஒரு சில நாட்கள் மட்டுமே வந்து இருப்பு வைக்க முடியும். ஏனென்றால் இங்கே வந்து தண்ணி சத்து அதிகமாக உள்ள இந்த வெங்காயம், அதனால் வந்து அந்த பகுதிக்கும் கொண்டு வந்து ஒரு சில விவசாயிகள் வந்து இருப்பு வைத்தாலும் கூட இந்த வெங்காயத்தை வந்து உடனடியாக அவர்கள் வந்து வியாபாரியிடம் வந்து விற்றால் மட்டும்தான் இவர்களுக்கு வந்து அந்த கை சேரும். மேலும் இந்த ஒரு பை என்பது ஒரு குறிப்பிட்ட கிலோ வரை இருக்கும். மேலும் ஒரு சில நாட்கள் கழியும் போது அது அந்த நீர்ச்சத்து என்பது குறையும் போது அந்த கிலோவும் வந்து அந்த மூடையிலிருந்து குறையக்கூடிய கொண்டதாகும். அதேபோல் வந்து ஹைபிரிட் வெங்காயம் வந்து 45 ரூபாய் 60 ரூபாய் வரை அந்த ஹைபிரிட் வெங்காயம் என்பது விற்பனை ஆகிறது. ஆனால் நாட்டு வெங்காயம் என்பது இதுதான் நிலைமை. மேலும் வந்து பல்வேறு மாநிலங்களிலும் பல்வேறு மாவட்டங்களுக்கும் வந்து இங்கிருந்து ஏற்றுமதி செய்தால் மட்டுமே இவர்களுக்கு விலை கிடைக்கும் என்று தெரிவிக்கின்றனர். மேலும் அந்த மாவட்டங்களிலும் அந்த தற்போது வந்து அந்த இயற்கை சீற்ற காலங்களால் வந்து அங்கேயும் வெங்காயம் உற்பத்தி செய்தால் இங்கே உள்ள வெங்காயம் வந்து அங்கேயும் விற்பனை ஆகாதான் இந்த மாதிரியான விலை வீழ்ச்சி அடைந்துள்ளது. மேலும் அரசாங்கமா பார்த்து இவர்களுக்கு வந்து இந்த விலை கிடைக்கக்கூடிய சமயத்தில் வந்து இந்த காலநிலை மாற்றத்துக்கு தகுந்தது போல் எந்தெந்த நேரங்களில் வந்து அவர்கள் வந்து இந்த வெங்காயத்தை வந்து விவசாயம் செய்ய வேண்டும், அது குறிப்பிட்ட எந்தெந்த பகுதியில் வந்து அவர்கள் விவசாயம் செய்தால் அந்த சந்தைக்கு வரக்கூடிய வெங்காயம் வந்து அளவாக வரும், அதுதான் அந்த விவசாயிகளுக்கு வந்து விலை உயர்வு கிடைக்கும் என்று அரசாங்கம் தான் அதுக்கு சொல்ல வேண்டும். மேலும் இங்கு விளைய வைக்கக்கூடிய வெங்காயம் என்பது அதிகமான ஒரு காரத்தன்மை கொண்டதாகும். இதனால் வந்து கேரளாவில் வந்து இது அதிகப்படியான விற்பனைக்கு கொண்டு செல்வதால் கேரள மக்கள் வந்து இந்த தென்காசி மாவட்டத்தில் உள்ள வெங்காயத்தை வந்து விரும்பி வாங்குவார்கள். அதனால்தான் தற்போது ஓணம் பண்டிகையை எதிர்கொண்டு இந்த விவசாயிகள் வந்து இருக்கின்றனர். அரசு மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் வந்து அந்தந்த பகுதிக்கு சென்று இந்த சமயங்களில் இந்த குறிப்பிட்ட விவசாயிகள் மட்டும் இந்த விவசாயம் செய்யுங்கள், வேறு பயிர்களை பயிர் செய்யுங்கள் அப்படின்னு அறிவுரை வழங்கினால் மட்டும்தான் இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து அனைத்து விவசாயிகளும் வந்து அந்த லாபம் கிடைக்கும். அதனால் வந்து விலை வீழ்ச்சி என்பது ஏற்படாது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் விவசாயிகளின் கோரிக்கைகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி ராஜன். எவ்வளவு நாட்களாக நிலுவை